வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, மூன்று விதமான தீவனத்தை பற்றி பார்க்குறோம். இந்த மூன்று விதமான தீவனத்துக்குமே காமனான ஒரு கேரக்டர் என்ன இருக்குது அப்படின்னா, சொனை கிடையாதுங்க. முழங்கு சுத்தமாக இருக்காது. அதுதான் மூணு தீவனத்துக்குமே உள்ள ஒத்துமை அதுதான். முதல்ல நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து பங்களாதேஷ் நேப்பியர் அப்படிங்கிற தீவனத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பங்களாதேஷ் நேப்பியர் வந்து PH 18 COCN4 அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஸோ வேறு வேறு பேரில் சொன்னாலும் பங்களாதேஷ் நேப்பியருங்கிறது இந்த PH 18 இது எல்லாமே ஒன்று தான். இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டு அப்படின்னா, இலை வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதே மாதிரி ஸ்வீட் கண்டென்ட், அதாவது இனிப்பு சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகே, அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா கரும்பு நேப்பியருங்க. இந்த PH 18 கரும்பு நேப்பியரும் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பயிர் செஞ்சிட்டாலே வந்து போதுமானது. மூணுக்குமே உண்டான காமன் கேரக்டர் பார்த்தோம், சொனை இல்லைன்னு சொல்லிட்டு. இதோட வளர்ச்சி, கரும்பு நேப்பியரோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 12 அடி ஹைட்டு வரைக்குமே வருங்க. நல்லா உங்களுக்கு தூர் 40 தூர் வரைக்கும் கட்டி வரும் உங்களுக்கு. நடவு முறை அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த மூணு தீவனத்துக்குமே ஒரே மாதிரி நடவு முறை தான். 3 அடி பார் அமைச்சிக்கணும். பார் அமைச்சிக்கிட்டு கருணை கருணை இடைவெளி பார்த்துட்டோம் அப்படின்னா 2 அடி இடைவெளி கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நல்லாயிருக்கும். அறுவடை அப்படின்னு பார்த்துட்டாலே வந்து பொதுவாக வந்து உங்களுக்கு வச்சதுலேருந்து 50 நாள் ஆகும் அறுவடைக்கு. அதுக்கப்புறம் ரொட்டீனாக வந்து 25 நாளைக்கு ஒருக்கா நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த தீவனத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டுக்கும் கொடுக்கலாம், மாட்டுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி முயல் வளர்த்துறவங்க தாராளமாக கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து மற்ற தீவனத்தை மாதிரி இதை வந்து நம்ம சாப் பண்ணி போடணுமான்னு அவசியம் கிடையாது. ஒன்ஸ் அதை நம்ம அறுத்து போட்டோம்னாலே வந்து ஒரு துளி மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ரும், ஆடானாலும் சரி மாடானாலும் சரி. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது குட்டை நீப்பிருங்க. ஸோ அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இது வளர்ச்சி வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும், ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஒரு 4 அடி ஹைட்டு தான் வளரும் அதிகபட்சமே. ஆனால் இதோட சிறப்பு என்ன அப்படின்னா சோகை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதாவது தண்டை நம்ம உள்ளே வந்து கருணையை பார்க்க முடியுமானா முடியாது, ஃபுல்லாக சோகையாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இலையெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆடு வளர்த்துறவங்க வந்து இதை மட்டுமே போட்டால் போதும், தாராளமாக ஒரு துளி வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடும் உங்களுக்கு. மாடு வளர்த்துறவங்க அப்படின்னா கொஞ்சம் இது வந்து ஈல்டு குறைவாக தான் வரும். அதனால் வந்து குறைவான ஏரியாவில் போட்டால் பத்தாது, கொஞ்சம் லார்ஜர் ஏரியாவில் போட்டுட்டிங்க அப்படின்னா மாட்டுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். முயல் பண்ண வச்சுருக்கிறவங்களும் தாராளமாக வந்து இதை வளர்த்தலாங்க. தூர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 30-40 தூர் வரைக்கும் கட்டி வளரும். ஸோ இது என்ன அப்படின்னா உங்களுக்கு வச்சதுலேருந்து அறுவடைக்கு வந்து 60 நாள் ஆகும். கொஞ்சம் ஒரு 20 நாள் கூட வரும், மற்றபடி நல்லாயிருக்கும். நம்மளோட பண்ணை இருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டங்க. விவசாயத்துக்கே பேர் போனால் தான் ஈரோடு மாவட்டம். ஸோ ஈரோடு மாவட்டத்துலேருந்து தான் நம்ம இந்த விதைக்கரணை எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். யாருக்காவது தேவை இருந்தது, தேவைப்படுறவங்க நம்மகிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து பகுதிகளுக்குமே வந்து பார்சல் மூலம் அனுப்புவோங்க. நன்றி, வணக்கம்.